பாரு

பாருங்க பாரு <laughs> <inga> <laughs> <Okay. hans> <hans> அன்பு அன்புத்தலைவருடைய துணவியார் அம்மா லதா ரஜினிகாந்த் அவருடைய அறுபத்தாறாவது பிறந்த நாள் வந்து இன்னைக்கு நம்ம தல்லாகுளம் பெருமள பெருமாள் கோயிலையும் இரட்டை விநாயகர் கோயிலையும் சிறப்பு பூஜை செஞ்சு அவங்க நீடூடி வாழணும்னு மதுரை மாவட்ட ரஜினி மந்திர சார்பாக இதை வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம் அம்மா வந்து இயற்கை மாறாக நடக்கிற விஷயங்கள்லாம் உற்று நோக்கி இயற்கைக்கு மாறாக எது நடக்கக்கூடாதுன்னு பல விஷயங்களை ஒரு தனி தொண்டு நிறுவனம் மூலம் செய்கிறதுக்கு செஞ்சுக்கிட்டு வர்றாங்க இப்போ இடையில் போய் நாங்கள் அம்மாவை பார்த்தோம் அது சம்மந்தமாக மாவட்ட வாரியாக செய்ய உள்ளாங்க இந்த நேரத்தில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அம்மா ரொம்ப உடல் நலம் நல்லா இருக்கணும்னு தலைவருக்கு உறுதுணையாக இருந்து நல்ல காரியம் தமிழ் மக்களுக்கு செய்யணும்னு இறைவன்ட்ட வேண்டியிருக்கோம் எங்களோட ரஜினிசாரோட ஐம்பதாவது இங்க மதுரையில் நடத்துகிறதா இருந்தீங்க அதோட ஏற்பாடுகள் எப்படி இருக்கு அதாவது இப்போ நம்ம அம்மாவை போய் வந்து தலைவர் முடியாமல் இருக்கும்போது மீனாட்சி அம்மன் கிட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு கடன் வச்சுருந்தோம் அப்போ மீனாட்சி அம்மனுடைய வெள்ளி சிலையை பாதத்தில் வச்சு அம்மாட்ட போய் நாங்கள் இருக்கிற எல்லோரும் போய் கொடுத்தோம் அதுக்கு அவங்கள்ட்ட ஒரு கோரிக்கை வச்சோம் இந்த மாதிரி ஒரு கடன் வச்சுருக்கோம் ஒரு அசைவம் இருந்து வைக்க போகிறோம்னு சொன்னோம் இல்லை அசைவம் வைக்க வேணாம் சைவம் வைங்க அப்படின்னு சொல்லி தலைவருடைய மூத்த பொண்ணை மதுரைக்கு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க சைவ விருந்து வந்து மெனு அம்மாட்ட கொடுத்துட்டு வந்திருக்கோம் அவங்க கூடிய விரைவில் தேதி கொடுத்தவுடனே இதில் வந்து ரஜினி ரசிகர்கள் ஒரு முப்பது வருஷம் தொடர்ந்து செயல்படுற குடும்பமாக உன் இணைகிறோம் இதில் வந்து வேற எந்த விதமான உள்நோக்கம் இல்லாமல் உன்னா இணைஞ்சு ஒரு மகாலில் வந்து நேத்திக்கடை நிறைவேற்றுறதுக்கு தலைவருடைய மூத்த பொண்ணு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க அன்றைக்கு வந்து ஐதீக பிரகாரம் ஆயிரத்தி எட்டு மாங்கல்யம் வளையல் வெத்தலை பாக்கு பூஜை பண்ணி அவங்க கையால் கொடுத்துட்டு அன்னைக்கு வந்து மீனாட்சி அம்மனுக்கு வந்து வைர கிரீடம் சாத்திட்டு அம்மா சார்பாக ஒரு பட்டு சேலையும் கொடுக்குறாங்க இதையெல்லாம் பண்ணிட்டு முப்பது வருஷம் தொடர்ந்து இருக்கிற ரஜினி ரசிகர்கள் ஒரு தலைமுறை குடும்பம் ஒன்று சேர்ந்து ஒரு சைவ விருந்து பண்ணுறோம் அதுபோல சமீபத்தில் ஜெயலலிதா பிறந்த நாளைக்கு ரஜினி சார் வந்து கார்டன் போனார் அதுக்கு எந்தவித அதிமுக தலைவர்கள் யாரோ வரக்கூடாது அப்படி இப்படின்னா சொல்லலாம் அதிமுகவும் ரஜினியும் ஒன்றுங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு அதாவது இருபத்தொம்பது வருஷம் கழிச்சு அம்மாவை போய் நாளில் போய் அவர் போய் சந்திக்கிறான ஆண்டவனுடைய உத்தரவு அதுல நமக்கு சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது அதுக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது அவர் இறைவன் உத்தரவு கொடுத்ததுனால பண்ணுவாரு தமிழ் மக்களை அவர் காப்பாற்றுறதுக்காக பிறந்திருக்கார் அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் ரசிகன் அதை தாண்டி இறைவனுக்கும் அவருக்கும் உள்ள விஷயங்கள்ல யாரும் அவரை கணிக்கவே முடியாது இல்லை ரஜினி அரசியலுக்கு மீண்டும் அதாவது பழைய நிலைமை மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியுது அது கடவுளுக்கும் அவருக்கும் உள்ள விஷயம் அவர் முடிவெடுத்தால் மக்கள் வந்து அவரை வரணும்னு விரும்புகிறாங்க அது தலைவத்தை தான் நீங்கள் கேட்கணும் தேர்தலில் பிரதிபலிக்குமா எல்லாமே தலைவர் முடிவெடுத்தால் அது நடக்கிறது இறைவனுக்கும் அவருக்கும் உள்ள விஷயம் அதுக்குள்ளே நம்மளுக்கு அடிப்படை தெரியாமல் எதுவும் நம்ம சுருமலை நம்ம அவரை நேசித்தோம் இன்னைக்கு வர பண்ணுறோம் இப்போ இடையில் அம்மா வந்து மாவட்ட வாரியா வந்து இயற்கைக்கு மாறாக எதுவும் வரக்கூடாது இயற்கையை காப்பாற்றுறதுக்கு பல திட்டங்கள் வச்சுருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அவங்க அம்மா செய்ய போகிறாங்க அதை நாங்கள் பிள்ளைகளாக இருந்து செய்ய போகிறோம் அப்படி பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோயிலில் வந்து தலைவருடைய துணைவியார் அம்மா லலா அம்மா அவர்களுக்கு வந்து இன்றைக்கு அறுபத்தாறாவது பிறந்தநாளை முன்னிட்டு இங்கே வந்து நாங்கள் மதுரை மாவட்டம் ரஞ்சிதா செய்து அனைவரும் நமச்சென்னே சரவணே பாலா எம்எ முத்துப்பாண்டி இப்படி நண்பர்கள் நம்ம இது வந்து அம்மாவும் தலைவர் வந்து நீண்ட நாள் நாங்கள் ஏகப்பட்ட கோயிலில் இதுவே தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம் அதனால் அம்மா நீண்ட நாள் நிறையா வாழ வேண்டி இந்த பிரார்த்தனை செஞ்சுருக்கோம் தொண்ணூத்தாறு ரஜினி வாய்ஸ் கொடுத்தாரு அந்த மாதிரி இந்த போய் கார்டனுக்கு போயிட்டு வந்தது ஜெயலலிதா அதாவது அதிமுகவினரோட ஒரு ஒருங்கிணைப்பா இருக்காரு அது இந்த தலைவர் ஏதாவது சொன்னா அதே வாய்ஸ் இப்ப இருக்குமா தலைவர் சொன்னார் அப்படின்னா தலைவர் சொன்னார்னா கட்டாயம் தொண்ணூத்தார விட டாப்பா இருக்கார் தொண்ணோட இன்னும் அவர் சொல்ற புரட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல